ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொன்னால் ஒரு முக்கியமான வீடியோ. வீடியோக்குள்ளே போக முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு ஒரு தலைவலினா கூட ஒரு தோள் சாய்ந்து படுக்கிறதுக்கு ஒரு அம்மா இல்லை, அப்பா இல்லை, கணவர் இல்லை, யாருமே இல்லாமல் ஒரு அனாதை மாதிரி, அடிமட்ட அனாதை மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதே ஊரில் இருந்தோம்னா ஒரு சுகம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா படுத்துருவோம். எத்தனை நாளாக இருந்தாலும் படுத்திருப்போம், வேலைக்கு போக தேவையில்ல, அப்படியெல்லாம் இருப்போம். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து என்னது, சுகமில்லையா இருந்தாலும் கட்டாயம் வேலை செய்யணும். ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் ஒரு பெனடோலை குடிச்சிட்டு கட்டாயம் வேலை செய்யணும். அப்படி தான் இங்கே வந்து நம்மளோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் யோசிப்போம், நம்ம படுற கஷ்டம் மாதிரி நம்ம புள்ள படக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிப்போம். எல்லா பணிப்பெண்களாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தால் யோசிப்பார், நம்ம படுற கஷ்டம் மாதிரி நம்ம புள்ள படக்கூடாது. அம்மாவாக இருந்தால் என்ன யோசிப்பாங்க, நம்ம மாதிரி நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படி சொல்லி வளர்ப்போம். அப்படி யாருமே வளர்க்காதீங்க. ஏன்னு கேட்டால் கஷ்டத்தை சொல்லி வளைங்க. நம்மளாம் இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ ஒரு நோயினா கூட படுக்காமல், எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது, எந்த சந்தோஷமுமே இல்லாமல், எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. நமக்கு வந்து கல்யாண வீடு இல்லை, சடங்கு வீடு இல்லை, நல்லது இல்லை, கெட்டது இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு ஜடம் மாதிரி நம்மளால் என்ன வருது, காசு மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சேருது. நம்மளுக்கு என்ன வருது, நமக்கு ஒன்றுமே வராது. இது வரைக்கும் நம்ம பேங்க்கு காசு போட்டிருக்க மாட்டோம், நம்மளுக்குன்னு ஒரு உடுப்பு துணிமணி எடுத்திருக்க மாட்டோம், ஒரு நகை நட்டு செஞ்சுருக்க மாட்டோம். எல்லா காசையும் வாங்கி நம்ம வீட்டுக்கு தான் அனுப்புவோம். இங்கே வெளிநாடை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஒரு சிலர் இருக்காங்க சேமிப்பாங்க. இப்போ என்னெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா, நான்லாம் எல்லா காசையும் வீட்டுக்கு அனுப்பிடுவேன். ஏன்னா நான்லாம் வீடு கட்டுறேன், மூணு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க படிக்கிறாங்க. அதனால் காசு தேவையே அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை வாங்கினோட ஒரு ஐம்பது ரூபா வாங்க கூட யோசிப்போம், அவ்வளோத்தையும் அனுப்பி போட்டுருவோம். அந்த மாதிரி தான் இங்கே வர்ற பணிப்பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்கோம்.
அதனால் நம்ம படுற இப்போ கஷ்டம் நம்ம புள்ள படக்கூடாது அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இருக்க வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு உழைச்சி கொடுப்போம், எல்லாமே செய்வோம். அவங்களும் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக எல்லாமே இருப்பாங்க. நம்ம நம்மளுக்குன்னு ஒரு திடீர்னு ஏதோ ஒன்று ஆகிருச்சுன்னு வைங்களேன், ஒரு கை கால் எல்லாம் போயிடலாம், சில வேளை நம்ம இறந்துடலாம், எதுவுமே நடக்கலாம். மனுஷன்னு பிறந்து இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காதுன்னு சொல்லி நம்ம வந்து கடவுள் இல்லை. அதனால் நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் எதுவுமே நடக்கலாம் அந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு. அதனால் பிள்ளைங்க இப்போ பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி பிள்ளைங்களை வந்து கஷ்டப்படாமல் வைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து திடீர்னு நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த பிள்ளைக்கு எங்கே போகிறது என்ன செய்கிறது எதுவுமே தெ தெரியாமல் போயிடும். கடைசியாக வந்து அந்த பிள்ளை அப்படி ஆகுனதுக்கு காரணம் வந்து நம்ம நம்மளால தான் அப்படிங்கிறதும் வந்துடும். அந்த நேரம் அந்த பிள்ளை யோசிக்கக்கூடாது, எந்த ரோட்டில் போனால் என்ன நடக்கும் எந்த ரோட்டில் போனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. அதனால பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை சொல்லி வளைங்க. நம்ம ம நம்ம மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் யாருமே நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டால் இதுதான் வந்து உண்மையான விஷயம். நம்மளுக்கு எதுவும் நடந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒன்றுமே செய்ய மாட்டோம். அந்த பிள்ளைக்கு என்ன செய்யும்? அந்த பிள்ளைக்கு தான் உலகமே தெரியாதே. அதனால் அது எங்கேயுமே போக தெரியாமல் போயிடும். அதனால் வெளிநாட்டில் வேலை செய்கிற யாராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு வந்து முழு சுதந்திரத்தையும் கொடுங்க. வேலைக்கு போகணுமா வேலைக்கு போகட்டும், படிக்கணுமா படிக்கட்டும், கஷ்டத்தை சொல்லி வளர்ப்போம். அந்த அதை பற்றின அதை ஒரு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு ஏன் வீடியோ போடுறோம், ஏன் இந்த சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒன்று சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்களாம் வந்திருக்கோம். பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா பொய் சொல்லி நம்மளுக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல. அதனால் பெரிய பெரிய சேனலுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு வீடியோ போட்டு ஒரு பத்து செகண்டில் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. ஆனால் அதே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பத்து வியூஸ் போகிறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்சளவு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோங்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கும் ஆசையாக இருக்கும். இன்னொன்று விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான்லாம் இந்த மீடியாக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் இந்த மீடியா மூலம் எனக்கெல்லாம் ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த வெளிநாட்டு பக்கம் வரவே இயலாது. கட்டாயம் இந்த நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம உறவுகளோடு நம்ம பேசிக்கிட்டு தான் இருப்போம். கட்டாயம் நாங்களாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு யாரையுமே எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் வெளிநாட்டு போகிறாங்களா அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்க தயாராக இருப்போம். அதனால நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.